சார் வணக்கம் சார். சார், தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய செயல்பாடு தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாகிட்டு வருது. இப்போ நீதிமன்றத்தில் கேஸ் வரைக்கும் போயிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அவருடைய செயல்பாடு?
அவர் தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னு தான் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் ஆட்சியில் இல்லாத மாநிலங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது அவங்க இந்த பத்து வருஷம் அதை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால அவங்க ஆள்ற பூமியும் சரியா இருக்கிறதில்ல, அவங்க மாநிலங்களும் சரியா இருக்கிறதில்ல, அவங்க ஆளாத மாநிலங்களும் சரியா இருக்கணும். கம்பேரிசன்ல மாட்டிக்கிறாங்க. இப்போ ஏதாவது இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்தாக்கா பல விஷயங்கள் அது முன்னேறி நிற்கிது. இவங்க ஆள்ற அந்த யோகி ஆதித்யநாத் ஆள்ற இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி கூட இல்லாமல் குழந்தைகள்லாம் சேர்த்து போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அளவுக்கு அதாவது ராமரை கும்பிடுற மாதிரி கும்பிடுறாங்கிறது எதனால கும்பிடுறாங்கன்னா ராமங்காலத்திலேயே இருக்கிறாங்க அவங்க. வந்து எல்லாமே பிற்போக்குத்தனம். அந்த மாதிரி இருக்கும்போது கம்பேரிசன்ல நம்ம ஆட்சியை கம்ப ஒப்பிட்டு பார்க்கும்போது பாஜக ஆட்சியில் ஒன்றுமே நடக்கலைங்கிறது இந்த மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியறதுனால அந்த இடத்துல கவர்னர்களை வச்சு அவங்க எதையுமே செய்ய விடாம தடுத்து நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஆளவே முடியாதுன்னு காட்டுறதுக்காக இந்த கவர்னர்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதில் ரவியை நீங்கள் கவர்னராக இருக்கிற ரவியை திட்டுறதுல அர்த்தமே இல்லை. எய்தவன் எங்கே இருக்கிறாரு? அமித்ஷா சொல்றதை வந்து ரவி செய்கிறார். ரவியை திட்டி என்ன பண்ண முடியும்? அவங்க முதலாளி அவரு. ஏன்னா அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர். ரவி அந்த கவர்னர்கள் யாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள், அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர்கள். அமித்ஷா என்ன சொல்றாரோ அதுதான். நீங்க கோச்சிக்க வேண்டியது, கேஸ் போட வேண்டியது, எல்லாமே எதிர்த்து பேச வேண்டியது எல்லாமே அமித்ஷாவை தான் நீங்க பேசணும். இவர் பேச என்ன பண்றது? இவர் ஆஃப்டர் ஆல் மெசஞ்சர். அவர் சொல்ற கடிதங்களை நம்ம கிட்ட கொடுக்குறவர். தபால் கொண்டு வர்ற போஸ்ட்மேனை நீங்க அடிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? எழுதுறவங்க யாரும் அது மாதிரி தான் இவர் கவர்னருங்கிறது வந்து அவங்க அவங்களுடைய ஒரு மெசஞ்சர், ஒரு தபால்காரர் மாதிரி இருக்கிற ஒரு மெசஞ்சர். அவரை கோச்சிக்கிறது அர்த்தம் இல்லை, அவங்க சொல்றதை அவங்க செய்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பா பார்த்த அளவுல என்ன எங்களுடைய அனுபவத்துல இத்தனை வருஷம் இருந்து இத்தனை கவர்னர்கள் இருந்திருக்காங்க இந்த மாநிலத்துல. இவர் மாதிரி ஒரு மகா மட்டமான மூணாந்தர பேர்வழி ஒரு ஒருத்தர் வந்து கவர்னரா இருந்து நம்ம பார்த்ததே இல்லை. என்னதான் வந்து அமித்ஷா சொன்னா கூட வகிக்கிற அவ்வளவு பெரிய போ பதவிக்கு ஒரு சின்ன கௌரவத்தையாவது அவர் சேர்த்திருக்காருன்னு பார்த்தாங்கன்னா அசிங்கம் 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 கஸ்மாலம்னு சொல்லலாம். அது அந்த வார்த்தையில உபயோகப்படுத்தக்கூடாது, கஸ்மாலம் தான். அந்த அளவுக்கு அவர் அந்த பதவியை கேவலப்படுத்திட்டார். அதை வந்து ஒரு கண்ணியமான முறையில் அவர் வந்து பேசவே முடியல. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆளாக அவர் இருக்கார். அது அதில் அவர் என்ன லாபத்தை ஒரு அந்த அவங்க ஆளுங்கட்சிக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு எனக்கு தெரியல. இவருடைய செயல்களில் இப்போ வந்து முதலமைச்சர் என்ன சொன்னார்? எந்த காரணத்தை முன்னிட்டு ரவியை வந்து தேர்தல் முடிகிறவர்களும் மாத்தாதீங்கன்னார். எதனால் அதை சொன்னார்?
திமுகவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறாரு. இவர் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இவ்வளவு மோசமான ஆளை கொண்டு வந்து வச்சிருக்காங்களேன்னு சொல்லி பாஜக மேலேயும் பாஜக கூட இருக்கிற அவங்க கூட்டணி மேலேயும் மக்களுக்கு வெறுப்பும் ஆத்திரமும் வருது. ஆக திமுகவினுடைய வேலையை எளிதாக்குது எளிதாக்குறாரு. அதனாலதான் ஸ்டாலின் சொன்னார், தயவு செய்து மாத்தாதீங்க, அவர் எங்களுக்காக உழைக்கிறார். அந்த அளவுக்கு பாஜக அந்த சனாதனத்தை எல்லாம் கேவலப்படுத்தி மக்கள் விரோத சக்திகள் அப்படிங்கிறதுல நிரூபித்த வகையில திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க முறையில் அவருக்கு மேல ஒரு மரியாதை இருக்குது. சனாதனத்தை அவ்வளவு தூரத்துக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து கவர்னருடைய இந்த ரவியினுடைய செயல்கள் மூலமாக மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுது. திராவிடங்கிறது எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ரவியினுடைய செயல்கள் ரொம்ப ஆதரவாக இருக்குது. அந்த வகையில் அவரை நம்ம பாராட்டலாம். இந்த ரெண்டு வகையில் இதுன்னு எடுத்தோம்னா எந்த முன்னேற்ற திட்டங்களையும் செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற முறையில் அவர் மேலே கோபம் வந்தாலும் திராவிட சித்தாந்தம் எவ்வளோ உயர்ந்தது, சனாதனங்கிறது வந்து எவ்வளோ கேவலமானதுங்கிறத இவருடைய செயல்கள் மூலம் மக்களுக்கு தெரிய தெரிய வர்றதுனால அழிக்கப்பட வேண்டிய ஒரு சனாதனத்தை அந்த வேலையை அவர் செய்கிறார். அந்த வகையில் அவருக்கு ஒரு நம்ம ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கும்.
ஆர் என் ரவி அவர்கள் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துட்டு வந்தவர். ஆனா அவர் கொடுக்கிற அவர் ஒரு ஒரு பிரச்சனையை அணுகுகிற முறைகள்லாம் பார்த்தா ஒண்ணுமே புரியாதவங்க அணுகிறவங்க போல இருக்கு. அதை கவனிச்சு
ஐபிஎஸ்காரர்களுக்குன்னு சில இதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. போலீஸ்காரர்களுக்கே சில விஷயங்களை வெளியே கொண்டு வரணும்னாக்கா சட்டத்துக்கு புறம்பாவே அவங்க நடந்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு என்கவுண்டர், என்கவுண்டருங்கிறது வந்து உலகத்தில் நீங்கள் வேற எங்கேயும் நீங்கள் பெருசாக பார்க்க முடியாது. இந்தியாவில் தான் அந்த என்கவுண்டர் விவகாரமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் என்கவுண்டருங்கிறது அன்றாடம் நடக்கிற அளவுக்கு அது வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி இந்த என்கவுண்டர் மாதிரியான பல விஷயங்கள். ஒரு வெளிநாட்டில் நான் இருந்தபோது அங்கே வந்து ஒரு தகவல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தகவலில் அது சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் பெருங்கிற நாட்டில் நான் இருக்கேன். அங்கே லீமாங்கிற அதனுடைய தலைநகரில் நான் இருக்கிறேன். அங்கே பார்த்தபோது ஒரு செய்தி என்ன போட்டிருந்தாங்கன்னா, உலகத்திலேயே எந்த வகையான காரணமும் இல்லாமல் சிறையில் கைதிகளாக மிக அதிகம் பேர் கைதிகளாக இருக்கிற ஒரு நாடு வந்து இந்தியா அப்படின்னு போட்டாங்க. அதாவது எந்த காரணமும் இல்லாமல் எந்த சட்ட சட்ட மீறலோ எதுவோ எதுக்காக போட்டிருக்காங்கன்னே தெரியாம பல்லாயிரக்கணக்கான பேர் கைதிகளாக இருக்கிற நாடு வந்து உலகத்திலே மிக அதிகமான கைதிகள் இருக்கிற நாடு வந்து இந்தியா அப்படிங்கிற பேரு அங்க அந்த படித்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை வேணாலும் உள்ள தள்ளலாம், யாரை வேணாலும் இது பண்ணலாம். இப்போ இன்னைக்கு ஒரு இது போட்டிருக்காங்க பாருங்க, வேக கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. சென்னையில வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகக்கூடாது, ஒவ்வொரு வண்டிக்கும் எல்லாம் போட்டிருக்காங்க. எதுக்குன்னாக்கா போக்குவரத்து நெரிசலும் போக்குவரத்து இது இது மீறலும் நடக்குதுங்கிறதுக்காக அதை பண்ணாங்களாம். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உலகத்திலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் லாரிகள் எல்லா சந்து பொந்துலையும் ஓடக்கூடிய ஒரே நகரம் சென்னை. அது தெரியுமா உங்களுக்கு? எல்லா ஊர்லயும் ஊருக்கு வெளியில லாரிகள் நின்னுடணும், ஊருக்குள்ளார வரக்கூடாது. அதான் உலகம் பூராவும். சென்னையில மாத்திரம் நீங்க பீக்க வரல போங்க, உச்சக்கட்ட போக்குவரத்து இருக்கும்போது லாரிகளும் அந்த சிமெண்ட் அரைக்கிற வண்டிகளும் தான் போய். அவங்களுக்கு என்னத்துக்கு அந்த நேரத்துல வர்றாங்க?
கார்பரேஷன் லாரி வரும். கார்பரேஷன் லாரிலாம் காலைல ஆறு மணிக்கு தெருவை பெருக்க வேண்டிய வண்டி என்னத்துக்கு வருது? இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டாங்க. அதுதான் போலீஸ். இது ஏன்னா இதை வச்சுக்கிட்டாக்கா ஒரு இதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, பிடிச்சி அதான் வருமானத்தை பெருக்கிற விதம் தான். இப்படிதான் இவங்களுடைய சட்டங்கள்லாம் இருக்குது. அதனால ஐபிஎஸ் படித்ததுனாலே அவங்க வந்து சட்டத்தை வந்து இது போயிடுவாங்க. ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு ரெண்டும் தெரியும். அது சட்டத்தை அதாவது சட்டப்பூர்வமாக நடத்தவும் தெரியும், சட்டத்தை மீறி கலவரத்தை உண்டாக்கவும் தெரியும், கலவரத்தை அடக்கவும் தெரியும், கலவரத்தை உண்டாக்கவும் தெரியும். அதுதான் ஐபிஎஸ். இவர் ஒரு ரெண்டாவது வகையில் இருக்கிறார், கலவரத்தை உண்டாக்குற வகையில் இருக்கிறார். தெரியாம இல்லை, தெரிஞ்சுதான் அவர் பேசுறாரு, தெரிஞ்சுதான் பேசுறாரு. அதனால தான் அவருக்கு விளம்பரம் கிடைக்குது. இன்னைக்கு விளம்பரம் கிடைக்கிறதுக்கு காரணம் அதுதானே. நீங்கள் இப்போ திருக்குறளுடைய விளக்க உரை நீங்கள் சொன்னீங்கன்னா யார் போடுவா? திருக்குறள் ஒரு மோசமான புத்தகம் சொன்னாக்கா அதுக்கு தான் விளம்பரம் கிடைக்கும். அது மாதிரி உலகம் நம்முடைய மனப்பான்மை அந்த மாதிரி இருக்குது. சரி, அப்போ தான் செய்திகள் வரும். அதுக்கு செய்திகள் இடம் பிடிக்கிறதுக்கு அவங்க கட்சிக்காரங்க நிறையா செய்கிறாங்க. அதில் கவர்னர் அதை நிறையா கடைப்பிடிக்கிறார். அவங்கள சொல்லி கொடுத்தது தான் பாஜக அவங்க சொல்லி கொடுக்குறதே அப்படி தான். முன்னுக்கு பின் முரணாக பேசிக்கிட்டே இரு, அப்போ தான் நீ செய்திகள் அடிபடுவ அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அதை பிரகாரம் நடக்கிறார்.
ஆளுநர் ஆர் என் ரவி வந்து மோடி அமித்ஷாவினுடைய அந்த திட்டத்தின்படி அவங்க சொல்லி கொடுத்தபடி தான் இப்படி செய்யறாரா, இல்ல தன்னிச்சையா செயல்படுறாரா?
தன்னிச்சையா அவர் செயல்பட முடியாதுங்க. அவருக்கு என்ன வந்தது? ஸ்டாலினை எதுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது ஒண்ணுமே தேவையில்லையே. என்னத்துக்கு எதுக்குறாரு? அவங்க சொல்றாங்க, செய்யறாரு. சும்மா அவரை பிடிச்சி திட்டத்தில் என்ன இருக்குது? ஏவலாடி சொன்னதை செய்கிற ஒரு ஒரு வேலைக்காரர் அவர். அவர் மேலே கோச்சிக்கிறதுல அர்த்தம் இல்லை. அது இது ஒரு சென்டென்ஸ் தான். எய்தவன் எங்கோ இருக்கிற அம்பு வந்து அழுது விட்டு போகிறதுங்கிற அந்த வசனம் தான். இவர் வெறும் அம்பு, அம்பன் வந்து என்ன பிரயோஜனம்? எய்தவர அமித்ஷா, அமித்ஷா கிட்ட தான் நீங்கள் சண்டைக்கு போகணும்.
இதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள்ல தப்பா கருத்து சொல்லி மாட்டிக்கிறாரு. ஆனா திரும்பி திரும்பி அதையே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை
அண்ணாமலையும் ரவியும் நான் வந்து ஒப்பிட்டு பார்க்க மாட்டேன். அண்ணாமலை படிச்சிருக்காருன்னுலாம் நீங்கள் சொல்கிறீங்க, அவர் உண்மையிலேயே ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாரா என்னன்னு. ஆனால் சில இதெல்லாம் பதிவுகள் எனக்கு வந்தது. அவர் எங்கேயோ சிக்மங்களூர்லேயும் எங்கேயோ வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருந்ததெல்லாம் போட்டு ஒரு ஆர்டினரி போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறாரு. அதில் அங்கே எதோ பண்ணியிருக்கிறாரு. அந்த ஊருக்கு ஒரு மாதிரி பேசியிருக்காரு, இந்த ஊருக்கு ஒரு மாதிரி பேசியிருக்கிறாரு. அவருக்கு பல விஷயங்கள் தெரியாது. அடிப்படை ஞானமே ஏபிசிடியே சரியாக தெரியுமான்றது எனக்கு சந்தேகம். அதனால ஒரு ஐபிஎஸ் படித்தாராங்கிறது அடுத்த கேள்வி. இருந்திருக்கலாம், படிச்சிருக்கலாமோ படிச்சிருக்காரோ தெரியல. அதுக்கான அடையாளங்கள் அவர் இதுவரையிலும் காட்டவே இல்லை. ஒரு பதிவு எனக்கு வந்தது, ஐபிஎஸ் படித்தாரான்னு கேட்குறீங்களே, முதல்ல ப்ளஸ் டூ முடிச்சாரான்னு கேளுங்க அப்படின்னு வந்து. காந்தி படத்தை, காந்திக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கல, குடியரசு தினத்தை குடியரசு உண்டா உண்டாடும் போது காந்திக்கு மரியாதை கொடுக்கலன்னார். காந்தி குடியரசு பிறக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டே போயிட்டார். குடியரசு ஆனது ஐம்பதுல. அப்போ எப்படிடா காந்தி கொடுக்கறது? இது கூட அவருக்கு தெரியாதாங்கிறது என்ன வேணும்னு விளம்பரம் பெறுறதுக்காக இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுறாராங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ அதை சொன்னதை அதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வாரம் பேசுகிறோம். இப்படிதான் செய்திகள் அவர் அடிபடுறாரு. சரியான முறையில் அவர் அடிபடுறதே இல்லை.
பாஜக வந்து இதை இந்த மாதிரி மக்களுக்கு இந்த சேவை செய்தது, அந்த மாதிரிலாம் அவங்க பேர் அடிபடுறதே இல்லை. இந்த மாதிரி உளறல்கள், பைத்தியகாரத்தனமான பேச்சுக்கள், இதில் தான் அவங்க பேர் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக இன்னைக்கு அவங்க இங்கே கால் ஊன ஆரம்பித்த பிறகு அவங்களுடைய செயல்கள் பூராவுமே ப்ளூ ஃபில்ம் எடுத்து விடுறது, வெடிகுண்டு வீசுறது, இந்த மாதிரி பெட்ரோல் வெடிகுண்டு வீசி பயமுறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க பண்ணிக்கிட்டு வர்றாங்க. நடு ரோட்டில் கொ கொடிக்கும் கொண்டாடுறது, இப்படிப்பட்ட செயல்கள் தான் செஞ்சுட்டு வர்றாங்க. அதில் தான் அவங்க விளம்பரம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ரேஷன் கடையில் அரிசி சரியாக கிடைக்கும் போது அந்த இடத்தில் போராடி அந்த ரேஷன் அரிசியை வாங்கி கொடுத்தார்கள். பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் விநியோகம் சரியாக இடத்தில் குடிநீர் விநியோகத்துக்காக கார்பரேஷன் போராடி வாங்கி கொடுத்தார்கள். அது மாதிரி ஒரு செய்தி கூட வராது. இது மாதிரி நெகட்டிவ் ப்ரொபகாண்டா வச்சு பெருசாகலாம்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க பாஜக ஒரு விஷயம் செய்ததுன்னா அதில் பொதுமக்களுக்கு தொந்தரவு உண்டுங்கிறத வந்து நம்ம கண்மூடிட்டு சொல்லலாம். அது அந்த வகையில் தான் அவங்கெல்லாம் செயல்படுறாங்க. கவர்னர் ரவியும் அதே தான் பண்ணுறாரு, அண்ணாமலை அதே தான் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். அவர் வளர்றது பெருசாக இருக்குதா, இவர் வளர்றது பெருசாக இருக்குதாங்கிற கடும் போட்டியே நடக்குது. அதுவே நடக்குது. தெரியாமல் செல்வாங்களாங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு பசங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அண்ணாமலைக்கும் ரவிக்கும் தெரியலங்கிறது நம்ப முடியல. விளம்பரத்துக்காக அவங்க இதெல்லாம் செய்கிறாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சில நாட்களுக்கு முன்பாக திருச்சி சூர்யா அவர்கள் அவர் பேசின, அவரும் ஒரு டேசின்ற ஒரு அம்மாவும் பேசின ஒரு ஆடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசியிருந்தாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை அதுக்கு பிறகு அவரே கட்சியிலிருந்து விலகிட்டாரு. மீண்டும் அண்ணாமலை அவர்கள் அவரை கட்சியில இணைச்சிக்கிட்டு அதே பொறுப்பை கொடுத்திருக்காரு. எப்படி பாக்க?
அந்த அந்த வீடியோவே அப்படி அப்படி வந்தது தான். நான் தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பப்ளிசிட்டி தான். கேடி ராகவனை பற்றி நமக்கு எப்படி தெரிஞ்சது? அவர் செயல்கள் மூலமாக தெரிஞ்சது. அவரை பற்றி ஒரு ப்ளூ ஃபிலிம் வந்தோடனே உலக புகழ் பெற்றாருல்ல, அது மாதிரி தான் அவங்க செய்கிறது பூரா. அதே தான் அந்த சூர்யாங்கிறவர் யாரோ சொல்கிறீங்களே, அவர் வந்து அந்த அந்த ஆபாச பேச்சுக்கள் மூலமாக தான் அவரை பற்றி தெரியுது. அவர் அந்த மாதிரி பேசாமல் இருந்தால் அவருக்கு நமக்கு எங்கே தெரிஞ்சிருக்க போகுது? ஊருக்குள்ளார அதை நான் சொன்ன மாதிரி ஏதாவது நன்மைகள் பண்ணிக்கிட்டு இருந்து மக்கள் சேவை தான் பண்ணிக்கிட்டு இருந்தால் யாருக்கு தெரிஞ்சிருக்க போகுது? இந்த ஒரு இது வந்து எத்தனை நாளாக பேசிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, விட்டு வேணாங்கிறீங்களே. ஆக இன்னைக்கு வந்து ஒரு செய்திகளில் இடம் பெறணும்னாக்கா இந்த மாதிரி ஆபாசமாக, அசிங்கமாக, கேவலமாக, கண்மூடித்தனமாக, கே இந்த மாதிரி எல்லாம் எதெல்லாம் வந்து நம்ம மனிதர்களால் அருவருக்கத்தக்க செயல்கள் நம்ம சொன்னதையெல்லாம் நம்ம செஞ்சிங்கன்னா இன்னைக்கு மீடியாக்களில் நீங்கள் வெளிச்சம் பெறலாம். அதை தான் அவங்க கடைப்பிடிக்கிறாங்க.
இப்போ சமீபத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவம், பிரதமர் மோடி அவர்கள் சத்தீஸ்கர் போயிருக்காரு போல. அங்க ஒரு நூத்தி எட்டு வயசான சாமியார்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த சாமியார் என்னன்னா நிர்வாணமாவே உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் எனக்கு அது பாக்கியன்ற மாதிரி போஸ்ட் போடுறாரு ஃபேஸ்புக்ல. எப்படி பாக்குறீங்க?
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களே, இவங்க ஆட்சியில மக்கள் பின்னோக்கி, எல்லாரும் முன்னோக்கி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாக்கா இவங்க வந்து ராமாயண காலத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க பாருங்க, மோடி வந்து அந்த பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு ஒரு தலை ஜடா முகிடி, அவருக்கு முடி வர இல்லை, ஏதோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கொஞ்சம் வச்சிருக்கிறாரு. முடியலன்னா ஜடா முகிடி எல்லாம் வைக்க முடியாது. வச்சுக்கிட்டு ஒரு சாமியார் மாதிரி எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருந்தாலும் ஆச்சரியம் பண்ண. ஒருவேளை அந்த சாமியாரை பார்த்துட்டு முழு நிர்வாணமாகவே சுற்றலாம்னு சுற்றலாம், சொல்ல முடியாது. பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, ராமாயண காலத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அது அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. பாஜக ஆட்சியில் வந்து ம இந்த நாடு பின்னோக்கி போயிட்டு இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கிட்ட இருந்து விடுதலை ஆகுறதுங்கிறது எப்படின்னு தெரியல.
ஆனா தமிழ்நாட்டுல இந்த சனாதானம் குறித்து பேச்சு எடுத்தாலே பாஜகவினர் பொங்குறாங்க. வெளி மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் கூட அந்த சனாதானம் அப்படின்றத ஏத்துக்கிறாங்க. நம்ம புரிஞ்சுக்கிட்ட சனாதானம்ன்றது வேறையா இருக்கும்.
சனாதனங்கிறது இதுதான். அவங்களுக்கு சனாதனமும் தெரியாது, திராவிடமும் தெரியாது. இப்போ விந்திய மலைக்கு கீழே இருக்கவங்க தாங்க திராவிடர்கள், விந்திய மலைக்கு மேலே இருக்கவங்க பூராமே ஆரியர்கள். அவங்களுக்கு சனாதனம் தான் தெரியும். வந்தேரிகள் அங்கே இருக்கவங்க பூரா வந்தேரிகள். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து சனாதனத்தை எடுத்து பேசினா என்ன பண்ண முடியும்? அங்கே அவங்க சனாதனத்தை எப்போ காப்பாற்றுனாங்க? சனாதனத்தை பத்திரமா வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளார வச்சுக்கிட்டாங்க, யாருக்குமே கொடுக்கலையே. அதனால தானே இல்லை அவங்களால பா தங்களை பாதுகாத்துக்க முடியலங்கிறதுனால சரணாய் சரணாய் விழுந்ததுனால தான் எழுநூறு வருஷம் முகலாயர்கள், இரநூறு வருஷம் ஐரோப்பியர்கள், இப்படி வந்தவங்கெல்லாம் வந்து உள்ள போந்து ஆண்டதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு வர்றவங்க கூட அவங்களோட சேர்ந்து போயிட்டாங்க. இப்போ இப்போ சனாதனம் இவங்க சொல்றாங்களே, நான் எத்தனாயிரம் தடவை சொல்லியிருக்கேன், இவங்க வந்து கும்பிடுற எதுவுமே வந்து அவங்க கொண்டு வந்த சாமிகள் இல்லையே. தீபாவளி இவங்க பண்டிகை இல்லை. தீபாவளிக்கு பெரிய விளம்பரம்லாம் நடந்துக்கிட்டு வரப்போகுது. தீபாவளி பெருசாக கொண்டாட போகிறாங்க. சனாதனத்துக்கு தீபாவளிக்கு என்ன சம்பந்தம்? வர்த்தமான மகாவீரர் சமண மன்னருடைய மரணம் அன்னைக்கு தான். இருபத்தி நாலாவது பன்னிரெண்டாவது தீர்த்தங்கிறவர் வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கிறர் நினைக்கிறேன். அந்த தீர்த்தங்கிறர் இறந்த நாள் அது. அவர் அவர் ஒரு மன்னராக இருந்தவர், வர்த்தமான மகாவீரர். அவர் நான் வந்து இறந்த நாளை எப்படி நான் இறக்க போறேன்னு தெரிஞ்சவர் அவர் சொன்னார். அதிகாலையில் அவர் இறக்குறாரு. நான் இறந்த இந்த நேர நேரத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து புத்தாடை உடுத்தி எனக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள் அப்படின்னார். ஏன்னா சமணர்களுக்கு கடவுள் கிடையாது. தீபம் ஏற்றி எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக வழிபடுங்கள் அப்படின்னு. அதனால தான் தீபாவளின்னு பேர். அந்த நாளை வந்து இவங்க வந்து ஒழிச்சு கட்ட பார்த்தாங்க, நடக்கலை. உடனே கதை விட்டாங்க. நரகாசுரன் ஒரு அசுரர் தான், அவன் சத்தியபாமான கிருஷ்ணனுடைய பொண்டாட்டி வந்து அவனை கொண்டாடினாங்க. அதில் அந்த நரகாசுரன் யாருன்ற அந்த கதையெல்லாம் படிச்சீங்கன்னா அது ஒரு ஆபாச கதை. சனாதன கதையில பச்சை ஆபாசம். அந்த கதையை அதை அடிப்படையாக வச்சு அதுக்காக கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் தீபாவளி கொண்டாடுறதை விட அவன் இந்த சனாதனத்தை பேர்வழிகள் இவங்களை ஒழிச்சு கட்ட வந்த இவ இவங்களை எதிர்த்து நின்ன சமண மதத்தினுடைய பண்டிகை அவங்க தான் இப்போ தீவிரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சு கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு சொல்லிட்டு இருக்கிறது இவன் தான் கேட்கறான். அவங்க பண்டிகை அது. அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, பௌத்த மதத்தை சேர்ந்த ஐராவதங்கிற இந்த சின்னம் பௌத்த மதத்தை புனித சின்னம் அது. அதை வந்து விநாயகரை ஏற்றுக்கிட்டு தன்னுடைய க கோயிலில் பூராத்திலும் விநாயகர் தான் முழு முதற் கடவுளை வச்சு அதை தான் முதல்ல கும்பிடுறான். அப்புறம் தான் இவங்க இவங்க உருவாக்கின கடவுளை கும்பிடுறான். இப்படி இருக்கும்போது எங்க இருக்குது சனாதனம்? எங்க இருக்குது சனாதனம்? அதான் ஒளிஞ்சு போச்சு. பக்தி இலக்கியங்கள் இருக்குது. தேவாரம் திருவாசகத்தை எத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறான்? திருக்குறளை எல்லாரும் படிக்கிறான், அது பக்தி இலக்கியமா? கணியன் பூங்குன்றனார் எல்லாரும் சொல்றான், அது பக்தி இலக்கியமா? அகநானூறு இது சங்க இலக்கியங்கள் எதாவது பக்தி இலக்கியமா? சமண பௌத்த மதத்தை சேர்ந்தது தான் அது பூராவுமே. வால்மீகி ராமாயணத்தை எடுத்துங்களேன், அது ஒன்றும் வந்து இந்து மதத்தினுடைய இது இல்லையே. இந்த கதை வந்து கிரேக்கத்திலிருந்து கொண்டு வந்த கதை. ஹோமர் எழுதிய ஒடிசி, ஒடிசி இலியட் ஒடிசி ரெண்டையும் சேர்த்தது தான் ராமாயணம். அதில் வந்து ராவணன் வந்து நல்லவனாகவும் ராமன் வந்து ஒரு மாதிரி கெட்டவனாகவும் தான் காட்டுவாங்க. ரா ராமன் வந்து இலங்கை எரிச்ச மாதிரி ட்ராய் நகரத்தை வந்து ராம அந்த கிரேக்க ராமன் எரிக்கிறான், தந்திரமாக தான் எரிக்கிறான். அதுல என்ன காட்டுறாங்கன்னாக்கா ராவணனும் சீதையும் வந்து நல்ல காதலர்கள். கணவனா இவன் ராமன் இருந்தா கூட சீதை வந்து ராவணனை தான் காதலிக்கிறான்றது தான் அந்த கதை. ஹெலன் ஆஃப் ட்ராய் எடுத்து பாருங்க. ஹெலன் ஆஃப் ட்ராய்ங்கிறது ராமாயண கதை. அதைத்தான் அந்த ஆரியர்கள் போற இடத்துல எல்லாம் அந்த கதையை சொல்லிக்கிட்டு வந்தாங்க. இங்க வந்தபோது கதையை அப்படி கொஞ்சம் மாத்தி விட்டாங்க. இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா ராமாயணத்துல ராவணனை வந்து கூப்பிட்ட உடனே சீதை போயிடுறான். வால்மீகி அப்படிதான் எழுதுறாரு, கூப்பிட்ட உடனே கிளம்பி போயிடுறான் பாட்டுக்கு. லக்ஷ்மணன் ஒரு கோடெல்லாம் போடுறான், அவ தாண்டி வந்துடுறான். கோடை அந்த கோட்டை தாண்டி நெருப்பிடிச்சுக்கொன்றது பேரு. ஆனால் அந்த கோட்டை தாண்டி விடுறான். அதுக்கு தான் அந்த கோட்டுக்கு தான் பேர் வந்து லக்ஷ்மண் ரேகான்னு பேர். அது அந்த ரேகாங்கிற அந்த பேரை வந்து லக்ஷ்மணன் போட்ட கோடு. அதாவது லக்ஷ்மணனுக்கு சீதை பற்றி தெரிஞ்சிருது, விட்டா ஓடி போயிடுவா அப்படி சொ தடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்துருக்கான். ராமனுக்கு தான் பொண்டாட்டி பற்றி தெரியல, லக்ஷ்மணனுக்கு சீதை தெரிஞ்ச அளவுக்கு ராமனுக்கு தெரியல. அவ போயிட்டா, அவ போய் அங்கே சந்தோஷமா தான் இருந்தா. அப்புறம் ஏன் ராமன் வந்து அவளை மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வந்தப்புறம் ஒரு ஒரு வருஷத்துலேயே விட்டு விட்டு துரத்துறானே, ஏன் துரத்துறான்? வால்மீகி ராமாயணத்தைப்படி உத்தர ராமாயணத்துல ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ சொல்றா, உன்னோட அற என்னை கடத்திக்கிட்டு போயிருந்தா கூட நீ என்னை எவ்வளோ நல்லா வச்சுக்கிட்ட, எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருந்த, எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்ட, இங்கே வந்த இந்த ராமன் என் மேலே சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இது பண்றானே, இது என்ன நியாயம், நான் உங்ககிட்ட நான் நிம்மதியாக இருந்தேன்னு சொல்லிட்டு ராவணனை பாராட்டிட்டு இருக்கு. அதை அவன் பின்னாடி இருந்து கேட்டுறான், அடிப்பாவி, நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு உன்னை காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாக்கா நீ அவனை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு தான் அந்த கோபத்தில் தான் அவ அவளை கா மறுபடியும் காட்டுக்கு அனுப்பிடுறான். வாழவே இல்லையே அவங்க. தான் ராமாயணம். இதுதான் சனாதனம், இதுதான் சனாதனம்.
நம்ம நம்ம கதைகளுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. நம்முடைய திராவிட சித்தா இது கண்ணகி கதையெல்லாம் வந்து இப்போ பெண்கள் வந்து அரசவையில் போய் போராடுற சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. கண்ணகி போய் கேட்ட கேள்வியில் ஒரு இதே ஊரே அழிகிற அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக பெண்கள் இருந்தாங்க. அதுதான் திராவிடம். சனாதனம் வந்து பெண்களை அடிமையாகவும் கேவலமான பிரிவுகளாகவும் வச்சிருந்தது தான் சனாதனம். நீங்கள் என்ன கேட்டீங்க, அதுக்கு நான் இந்த பதில் சொல்லிட்டேன். சனாதனம் எதை, இதுதான் சனாதனம். இது நமக்கு அவங்களுக்கு ஒத்தே வராது, நமக்கு அவங்களுக்கு ஒத்தே வராது. அங்கே இருக்கிறவங்களாம் அந்த இதில் இருக்கிறவங்க தான். முகலாயர்கள் வந்தபோது அவங்க பேசாமல் சரண்டர் ஆயிட்டாங்க. போராடலையே, போரா போராடவே இல்லையே. கஜினி போது பதிமூணு தடவை வந்தா ஏங்க எப்படிங்க பதிமூணு தடவை வந்திருக்க முடியும்? ஒரு ராஜா கூட இல்லைங்க தடுக்கிறதுக்கு. குஜராத்தை தான் அவன் சூறையாடிட்டு போனான். முகமது கோரி வர்றான், சூறையாடிட்டு போறான். இப்ராஹிம் லோடி வர்றாரு, சூறையாடிட்டு போறான். ஹூணர்கள் படையெடுக்கிறாங்க, சூறையாடிட்டு போறாங்க. ஒரு ராஜாவாவது, ஒரு ராஜபுத்திர ராஜாவாவது, ஒரு வடநாட்டு ராஜாவாவது அந்த பக்கத்தில் காந்தார தேசம்னு அன்னைக்கு பேர் பெற்றிருந்த அந்த ஆப்கானிஸ்தான்கிட்ட ஏதாவது வம்புக்கு போனாங்களா? இல்லை இந்த பக்கம் இருக்கிற சீனா பக்கம் ஏதாவது போனாங்களா? ஒரு ஒரு வடநாட்டு மண்ணு தன்னை இந்த இடத்த விட்டு தாண்டி போனான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒருத்தன் ஒரு ஹிஸ்டரி சொல்லுங்க பார்க்கலாம். வெள்ளைக்காரர்களை ஏற்று போரானாங்களான்னு பாருங்க, கேட்டு பாருங்க. முகலாயர்கள் வந்தாங்க, உடனே அவங்க கிட்ட கும்பிட்டு என் பொண்ணை கட்டிக்கன்னு சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அக்பர்கிட்ட மந்திரியாகவும் இதாகவும் உட்காந்துக்கிட்டாரு. அப்படித்தானே இருந்தாருங்க, போராடவே இல்லையே. இதுதான் வரலாறு. ச அதனால அவங்கள வந்து நீங்க சனாதனத்தை பத்தி அவங்க என்ன கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆரியர்கள் அவங்க போராடின வரலாறே கிடையாது. தந்திரத்துல தான் அவங்க பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க.